இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 23/9/2025 புரட்டாசி 7 செப்டம்பர் செவ்வாய்க்கிழமை. இன்று துவிதிகை, ஹஸ்த நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் கஷ்டம், மிதுனம் ஆதாயம், கடகம் அமைதி, சிம்மம் வரவு, கன்னி சினம், துலாம் வீம்பு, விருச்சிகம் அனுகூலம், தனுசு இன்பம், மகரம் அன்பு, கும்பம் மேன்மை, மீனம் வெற்றி. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.